வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் ஆனியன் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. உண்மையாகவே அவ்வளோ அருமையாக கிறிஸ்பியாக வந்துருச்சு. ப்ரெட் தூள் தேவையே இல்லை. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நம்ம மைதா மாவு வச்சு நல்லா கோட்டிங் கொடுத்து பண்ணியிருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு உங்களுடைய பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கிறேன், கொஞ்சோண்டு சால்ட்டு. இது வந்து நம்ம பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ண போகிறோம். பஜ்ஜிமா மாதிரி இந்த மாதிரி கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கரம் மசாலா. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. எந்த காய்கறியும் இல்லையா, ஸ்நாக்ஸ் இல்லையா, வெங்காயம் மட்டும் இருக்குதா போதும். உண்மையாகவே சூப்பராக ஒரு ஸ்ப்ரிங் ஆனியன் பண்ணிக்கலாம். நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் சால்ட்டு பத்தாது, அதனால் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்தது இதில் வந்து மைதா மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, சிக்கன் மசாலா. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். இதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போது நம்ம ஆனியனை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து இப்போது இந்த பேஸ்ட்டில் ஃபஸ்ட்டு போடுறேன். ஓகே, இப்போது இதில் முக்கிட்டு அடுத்தது நம்ம இந்த மாவில் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு 2-3 போடுங்க. எடுத்து இந்த ஸ்ப்ரிங்கை மட்டும் வெங்காயத்தை கொஞ்சம் திக்காக கட் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டாக வச்சுட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம மாவில் துவச்சி எடுத்துக்கலாம். இப்படி கோட்டிங் போடுங்க.
இப்போது மறுபடியும் இந்த பேஸ்ட்டில் வந்து போட்டுட்டு இது ஒரு வாட்டி நம்ம இன்னொரு வாட்டி வந்து முக்கி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போது இது எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு மறுபடி அந்த மாவில் போட்டுடுங்க. அப்போ தான் அந்த ஒரு கேஎஃப்சி சிக்கன் மாதிரி அந்த லேயர் லேயரான ஒரு இது கிடைக்கும். உண்மையாகவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக அந்த கிறிஸ்ப்னஸ் கிடைக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி ரெண்டு கோட்டிங் போடுறது. உங்களுக்கு ப்ரெட்டு தூள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தேவையில்லை, நீங்கள் அதில் போட்டு எடுத்துகிட்டு இதில் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு பார்த்திங்களா, இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், அது ரெண்டு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த கேஎஃப்சி சிக்கன் மாதிரி கொஞ்சம் இந்த லேயர் லேயர்லாம் வரும், கிறிஸ்ப்னஸ் நல்லாயிருக்கும். கடாயை வந்து அடுப்பில் வச்சாச்சு, சட்டி நல்லா காஞ்சாச்சு. இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஆனியன் போட்டுடலாம். ஐயோ, ஓகே, லைட்டாக கொஞ்சம் தட்டி. ஓகே, பொரியட்டும், வெயிட் பண்ணலாம். வெந்துருச்சு. நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். ஓகேங்களா, சூப்பரான ஸ்ப்ரிங் ஆனியன் ரெடி ஆயிருச்சு. அதுவும் நம்ம ஸ்நாக்ஸுக்கு ஈவினிங் டைமில் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் மழை டைமில் அல்லது ஸ்கூல் விட்டு வர்ற, இப்போ இனிமேல் மழை சீசனோடைய கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும், டீ காஃபி கூட. இது நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக வெங்காயம் மட்டும் இருந்தாலே போதும், மீதி எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள்கள் தான். அதனால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்து பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இறக்கலாம். ஓகே, பாருங்க எவ்வளோ அந்த சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு இதே போல் தொடர்ந்து அன்பும் ஆதரவும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.